Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நான் எந்த ஸ்டாண்ட் வச்சு எப்படி வீடியோ எடுக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதை பற்றி ஒரு சகோதரி தொடர்ந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஒருத்தர் மட்டும் இல்லை, நேற்றுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு கமெண்ட்ஸ் வந்துருச்சு. அக்கா நீங்கள் எப்படி வீடியோ எடுக்கிறீங்க, எப்படி எந்த ஸ்டாண்ட் வச்சு எடுக்கிறீங்க, அதை பற்றி ஒரு பதிவாக கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. சரி, நான் கூட விலாகு விலாகில் கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் விலாகில் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் உள்ளே போய் பார்க்க மாட்டீங்க. பார்க்க மாட்டீங்கன்னு சொல்கிறத விட இப்போ நான் வந்து வீடியோ கொடுத்துருக்கேன் போய் பாருங்கன்னு சொன்னால் அது எந்த வீடியோக்குள்ளே இருக்குதுன்னு தெரியாது இல்லையா? சரி, அதுக்காகவே தனியாக ஒரு வீடியோ கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் இந்த ஸ்டாண்டு நேமு என்ன ரேட்டு அப்படிங்கிறதெல்லாம் வீடியோலேயே சொல்கிறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். நான் வந்து ரெண்டு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்டாண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டாண்டு வாங்கியிருந்தேன், இந்த பெருசாக இருக்குது இல்லையா, இது இது வந்து இப்போ இதை வந்து நம்ம ஹைட் அதிகம் பண்ணிக்கலாம், ஹைட் வந்து கம்மி பண்ணிக்கலாம், நம்மளுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி மாற்றி வச்சுக்கலாம். இப்போ சின்னதாக கீழே ஒரு ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதுவுமே நம்ம வந்து பெருசாக நீளமாக ஆக்கி வச்சோம் அப்படின்னா இந்த அளவுக்கு ஹைட்டாக வரும். இது வந்து நார்மலாக இருக்கக்கூடிய ஹைட்லேயே நான் வந்து வச்சுருக்கேன் அந்த சின்ன ஸ்டாண்டு. இதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பட்டன் பட்டனாக ஒரு மூணு பட்டன் இருக்கும், மூணு அளவுகோலில் இருக்கும். அது நம்மளுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து எடுத்துகிட்டு அந்த லாக்கை வந்து இப்படி லைட்டாக தூக்கி விட்டுட்டு ஹைட் பண்ணிவிட்டு மறுபடி அந்த லாக்கை வந்து அமுத்தி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான ஹைட்டில் வந்து நின்றுக்கும். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு ஃபோன் ஹோல்டர் வந்து நான் தனியாக வாங்கி மாட்டியிருக்கேன். இது வந்து இரநூத்தி சில்லற இரநூத்தி இருபது ரூபாயோ என்னமோ அந்த ரேஞ்சுக்குள்ளே உள்ளது. இந்த ஹோல்டர் மட்டும் மேலே மாட்டியிருக்கேன் பார்த்தீங்களா ஃபோன், இப்போ நான் திருவிட்டு இருக்கேன்ல, இது மட்டுமே வந்து அந்த ரேட்டு வந்தது. ஆனால் இந்த ஸ்டாண்டோடு வரக்கூடிய அந்த ஹோல்டர் வந்து அது வேறு மாதிரி இருக்கும், அது கொஞ்சம் பட்டையாக இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னா ஸ்ப்ரிங் டைப்பில் இருக்கும், பிடிச்சி நம்ம இழுத்துட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்து ஃபோனை வந்து மாட்டுற மாதிரி இருக்கும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா சில டைம் நம்ம பிடிச்சி இழுக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா அந்த ஃபோன் வந்து ரொம்ப டைம் என்னோடய ஃபோன் கீழே விழுந்து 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 ஒரு வழியே ஆயிடுச்சு. நான் இப்போது இதில் ஒரு மாட்டுவேன் இல்லையா அந்த ஃபோனு, அதில் வந்து சவுண்டு கம்மியாகி போனதே வந்து இப்படி எடுக்கும்போது கீழே விழுகிறதா. ஏன்னா அப்படி எடுத்துகிட்டு இருப்பேன், வேகமாக நம்ம வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக நம்ம வேலை செய்யும்போது இப்படி இழுக்கிறோம் இல்லையா, டக்குன்னு ஃபோன் வந்து கீழே விழுந்துடும். அப்படிங்கிறப்போ அதோட அந்த ஸ்ப்ரிங்கை இழுக்க இழுத்து இழுத்து என்னால் மாட்டவும் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் இப்படி ஏதாவது இருக்குதா, இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது இப்படி வந்திருக்குதான்னு சொல்லிட்டு இப்படி நான் உள்ளே போய் ஃப்ளிப்கார்ட்டில் பார்க்கும்போது இது தனியாகவே வந்து இந்த ஹோல்டர் கொடுத்துருந்தாங்க. இதோட ரேட்டு இரநூத்தி இருபத்தஞ்சோ என்னமோ அந்த ச ரேட்டுக்குள்ளே தான் வந்தது. அதுக்கப்புறம் நான் அதை வாங்கி இதில் வந்து இந்த ஸ்டாண்டில் வந்து நான் மாட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம இந்த சைடில் உள்ள இப்போது நான் திருவுணம் இல்லையா, அதை திருவணும் அப்படின்னா இது வந்து சைடாக இப்போ நம்ம திருவிக்கலாம். அதாவது சைடாக நம்ம வந்து அந்த ஹோல்டரை வந்து மாட்டிக்கலாம். அது வந்து நம்மளுக்கு ஷார்ட்ஸ் எடுக்கலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து ஃபோனை மாட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ இப்படி வச்சு நம்ம வந்து வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா இது வந்து விலாக் எடுக்கிறதுக்கு, அதாவது நம்ம ஷார்ட்ஸ் எடுக்காமல் விலாக் வீடியோ எடுக்கிறோம் இல்லையா, அதுக்காக. இப்போ அந்த சின்ன ஸ்டாண்ட் இருக்குது இல்லையா, ரெண்டுமே ஒரே அளவு, ஒரே ரேட்டு, ஒரே ஹைட்டு தான். அது வந்து சின்னதாக நான் வந்து அப்படி ஆக்கி வச்சுருக்கேன். அதில் அந்த பட்டன் எல்லாம் வந்து கரெக்டாக ஹோல்டு பண்ணி வச்சேன்னா அந்த ஹைட்டுக்கு போயிடும். இது வந்து கொஞ்சம் பட்டனை வந்து லூஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஹைட் வேணுமோ அந்த ஹைட்டில் வச்சுக்கலாம். இப்போ நான் லாங்காக இப்போ வந்து நான் வந்து ஒரு விலாக் வீடியோ எடுக்கிறேன். இப்போ இங்கேருந்து நான் அந்த விநாயகர்கிட்ட போகிறேன் அப்படின்னா அது நான் போகிறதெல்லாம் எனக்கு கவர் ஆகணும் அப்படின்னா இந்த ஹைட்டுக்கு நான் வச்சாதான் அது கவர் ஆகும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நான் வந்து ஃபோனை வந்து மாட்டி வச்சுட்டு நான் வந்து வீடியோ எடுப்பேன். அது அப்படியே வந்து அந்த கேமரா ஓடிட்டே இருக்கும். நான் திரும்பி வந்துட்டு ஃபோ அந்த கேமரா வந்து கட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கிறா இருந்தால் இங்கே கீழே உள்ள இந்த அட்ஜஸ்டபிள் உள்ள அந்த அது என்ன சொல்லுவாங்க, அந்த திருகாணி, அந்த போல்ட்டை நம்ம லைட்டாக லூஸ் பண்ணி விட்டுட்டு இந்த சைடு இப்படி இது சாய்ச்சோம் அப்படின்னா இது வந்து ஷார்ட்ஸ் எடுக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்துடும். ஷார்ட்ஸ் இப்படி தான் எடுக்கணும், மொபைல் அப்படி நேராக வச்சது மாதிரி. விலாக் வந்து இப்படி செவ்வகமாக மொபைல் இருக்கிற மாதிரி தான் விலாக் வீடியோ நம்ம வந்து எடுக்கணும். இப்படி தான் நான் வந்து வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கேன். இந்த ஸ்டாண்டில் தான் எடுக்கிறேன். மொதல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோனோடு வரக்கூடிய அந்த ஹோல்டர் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். மொபைலை வந்து ரொம்ப அது வந்து அந்த ஸ்ப்ரிங்கு வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். பிடிச்சி அதை இழுத்துட்டு தான் நம்ம உள்ளே மொபைலை வைக்கணும், இழுத்துட்டு தான் வந்து மொபைலை வெளியில் எடுக்கணும். அந்த மாதிரி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ரொம்ப டைம் வந்து மொபைல் கீழே விழுந்து விழுந்து கண்ணாடி எல்லாம் உடஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஹோல்டர் வாங்கினேன். அது பார்த்திங்கன்னா இது இது வந்து ரொம்ப கம்மி தான், எழுபது ரூபாயோ என்னமோ அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். இது மறுபடியும் சரி அது உடஞ்ச உடனே இதை வாங்கினேன். இது பார்த்திங்க அப்படின்னா இது அதை விட டைட்டாக இருந்தது. இதில் வந்து கரெக்டாக அந்த இங்கே இருக்குது பார்த்தீங்களா இந்த திருகாணி, இதை கழட்டிட்டோம் அப்படின்னா அது வந்து வெளியில் வந்துடும். இப்போ இதை எடுத்து அதில் மாட்டுற மாதிரி இருக்கும். மாட்டிட்டு நம்ம மேலே அந்த ஸ்ப்ரிங் இருக்குது பார்த்தீங்களா, இதை இப்படி இழுத்துட்டு தான் உள்ளே வந்து ஃபோன் வைக்கணும். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து அது வாங்கி மாட்டினேன். எனக்கு அது வாங்கினதுலேருந்து என்னோடய ஃபோன் ஒரு நாள் கூட கீழே விழுந்ததே கிடையாது. ஏன் அப்படின்னா அது கரெக்டாக வந்து ஃபோனோட ஹைட் அளவுக்கு ஓப்பன் பண்ணி வச்சுக்குவேன். உள்ளே சொருகிட்டு மறுபடியும் அந்த ஸ்க்ரூவை டைட் பண்ண அப்படின்னா ஃபோன் வந்து டைட் ஆகிடும். அதே போல் எடுக்கிறா இருந்தாலும் எனக்கு ஈஸியாக இருக்குது. அதே போல் ஷார்ட்ஸ் எடுக்கிறா இருந்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. சரி ஓகே, இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். இதெல்லாம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் இருக்கும் இந்த ஸ்டாண்டெல்லாம் வாங்கி. அப்போ சேனல் ஆரம்பித்த புதுசில் வாங்கினதான், இப்போ வாங்கலை. அதுக்கப்புறம் இதோட ரேட்டு வந்து அப்போ நான் வந்து அறுநூற்றி நாற்பது ரூபாயோ என்னமோ இருந்தது. அந்த ரேட்டுக்கு தான் இந்த ஸ்டாண்டு வாங்கினேன். ஆனால் இப்போ வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா போட்டிருக்காங்க. எண்ணூறுரூபா இந்த ஸ்டாண்டு. ரொம்ப ஹெவியாக இருக்கும், நல்ல குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட மாடல் என்ன, அதோட கோடு எல்லாமே நான் வந்து இந்த வீடியோவிலே பார்த்தீங்கன்னா அந்த விலைக்கு கீழே கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? இதை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனல் ஆரம்பித்தவங்க எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.